புனித அந்தோணியாரின் அதிசயங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அனைவரும் செல்லமான புனித அந்தோணியார் அவர்களின் வாழ்க்கை வரலாறும் அவர் நிகழ்த்திய அற்புத அதிசயங்களும் பற்றி அறிந்து கொள்வோம். இவரது பரிசுத்த வாழ்வு மற்றும் கண்கொள்ளாத அற்புதங்கள் உலகத் தலைமுறை முழுவதும் பலரது நம்பிக்கையையும் வியப்பையும் பெற்றுள்ளன. அந்தோணியாரின் வாழ்க்கை சுருக்கம். புனித அந்தோணியார் ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு லிஸ்பனில் பிறந்தார். பேடுவாவில் இறந்தபோதும் உலகம் முழுவதும் அவரின் புகழ் பரவியது. பேரன்பும் வறுமையை துய்ப்பவர்களுக்கு பாராட்டும் என் விசித்திர இடங்களில் அவர் செய்த காசாக்கள் மட்டுமல்லாத குணச்செயல்களும் அவரது பெருமையை கூட்டின. முக்கிய அதிசயங்கள். மீன்களுக்கு மனப்பாடம் சொல்லுதல். ஒரு நாள் மக்கள் ஆண்டனியாரை கேட்கவில்லை. அவர் கடற்கரைக்கு சென்று, மீன்களே, நீங்கள் கடவுளின் வார்த்தையை கேளுங்கள் என பிரார்த்தனை செய்தார். திடீரென ஆயிரக்கணக்கான மீன்கள் தங்கள் தலைகளை நீரில் உயர்த்தி துள்ளி அவரை கவனிக்கத் தொடங்கின. உடைந்த கண்ணாடி வெடிக்காமல் இருத்தல். ஒரு நபர், இந்த கண்ணாடியை மண்ணில் எறிந்தால் உடையாமல் இருந்தால் அந்தோணியாரின் அற்புதங்களை நம்புவேன் என்றார். கண்ணாடி உடையவில்லை. அதிசயமாக தரையில் பளின் என விழுந்தது. இதைக் கண்டு அவர் நம்பிக்கையுடன் திரும்பினார். தாயை அடித்த மகனின் பாதம் பெரிதும். அந்தோணியார் தாயை அடித்தவருக்கு அந்த கால் இருக்கக்கூடாதோ என புணர்ச்சி காட்டினார். அந்த இளம் வாலிபன் தவறாக புரிந்து கொண்டு தன் காலையே வெட்டி வைத்தான். இந்த செய்தி தெரிந்ததும் அந்தோணியார் அவனை நோக்கி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அந்த பாதத்தை மீண்டும் ஒட்டினார். அவன் உடனே நன்றியுடன் எழுந்தான். மரித்தவர்கள் உயிர் பெறுதல். ஒரு மருமகனை கொன்ற குற்றப்பத்திரிகையில் எங்கேதான் உண்மையைக் காட்டியவர் அந்தோணியார் அவனின் உடலை மனப்பாடம் செய்து அழைத்தார். உடல் எழுந்து ஒளிரும் குரலில், நான் தான் ஹத்ரக், என்னை யார் கொன்றனர் என்று தெரியும் என்று கூறினான். இந்த அற்புதம் எல்லோரையும் ஆரவாரத்தில் ஆழ்த்தியது. இந்தியாவில் அந்தோணியாரைச் சுற்றிய அதிசயங்கள். புளியம்பட்டி தமிழ்நாட்டில் புனித அந்தோணியாரை வேண்டி விந்தையான பல மிரக்கல்ஸ் நடைபெறுவது மக்கள் நம்பிக்கை மேலும் அதிகரிக்கச் செய்கிறது. பிரார்த்தனையின் சக்தியும் நம்பிக்கையின் அற்புதமும். அந்தோணியார் நன்றாக பிரார்த்தனை செய்தால் கடவுளின் அருளையும் உலகில் காணும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள இயலும் என்று நம்பினார். தொலைந்த பொருட்கள் மட்டுமல்ல, வாழ்வில் தொலைந்த நம்பிக்கையையும் ஆரோக்கியத்தையும் மீட்டளிக்கும் சக்தி அந்தோணியாரின் பிரார்த்தனையில் உள்ளது. நாம் இன்று பார்த்த சற்றுந்து மிரக்கல் கதைகள் அந்தோணியாரின் அற்புத வாழ்க்கைக்கும் நம் நாளைய வாழ்விக்கும் இணைப்பான அடையாளம். அவற்றின் மூலம் நம்பிக்கையும் அறகுணங்களும் நமக்குள் வேரூன்றட்டும். அனைவரும் நம்பிக்கையோடு வாழ இறைவனின் அருளும் புனித அந்தோணியாரின் பரிவும் அருளு பெற வாழ்த்துக்கள். நிரந்தர நம்பிக்கை, கரிசனம், பிறருக்காக வாழும் மனோபாவம் என்பது அந்தோணியார் நம்மை கற்றுக் கொடுத்த வாழ்க்கை பாடங்கள்.